வைத்தியரை அறைக்குள் இழுத்துச் சென்ற இளைஞன், பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் கூறிய பரபரப்பு வாக்குமூலம், மாட்டிக்கொண்ட இளைஞனுக்கு நேர்ந்த நிலை. பிரபல அரசியல்வாதியின் காணிக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் தென்னிலங்கை துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்டதா என கேள்வி, பெரும் அதிர்ச்சியில் போலீசார். இலங்கையில் படமாக்கப்படும் பராசக்தி, கொழும்பில் தங்கியுள்ள சிவகார்த்திகேயன் மற்றும் ஜெயம் ரவி, கசிந்தது படத்தின் முக்கிய சில காட்சிகள். ஆலயமொன்றில் நள்ளிரவில் பதுங்கியிருந்த மர்ம நபர்கள், கைவரிசை காட்டிய சிசிடிவி காட்சிகள் கசிவு. சிறைச்சாலை அதிகாரி மீது தேடி வந்து துப்பாக்கிச் சூடு, சிக்கியது முக்கிய ஆதாரங்கள். பிரபல பாதாள உலக கும்பலுடன் ஏற்பட்ட பகைதான் காரணமா? மதுபோதையில் பாகன் இளைஞனை தாக்கிய கோவில் யானை, இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். பிரபல கடத்தல்காரரான புகுடு கண்ணாவின் சகோதரர் அதிரடி கைது, விமான நிலையத்தில் அதிர்ச்சி கொடுத்த போலீசார். வாகனத்துடன் வந்து திருட்டு வேலை பார்த்த மர்ம நபர்கள், சிக்கியது ஆதாரம், கிழக்கில் சம்பவம். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சர்களின் திட்டம் அம்பலம். வெளிவேறிய துப்பாக்கிச் சூடு, மூன்று குழுக்கள் மீது விசாரணை. வெகு விமர்சையாக நடைபெற்ற கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் திருச்சொரூப பவனி, இந்திய இலங்கை பக்தர்கள் சங்கமம். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளான பெண் சிறப்பு மருத்துவர் தனக்கு நடந்த கொடுமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த திங்கட்கிழமை அனுராதபுரம் போதனா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உத்தியோகபூர்வ விடுதிக்குள் அடையாளம் தெரியாத ஒருவர் நுழைந்து முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவரை துஷ்பிரயோகம் செய்திருந்தார். பின்னர் சந்தேக நபர் மருத்துவரின் கையடக்க தொலைபேசியை திருடிச் சென்றார். தொலைபேசி சிக்னல்களின் அடிப்படையில் சந்தேக நபரை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட மருத்துவர் தனது அனுபவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நான் மதியம் மூன்று முப்பது மணியளவில் வேலையிலிருந்து வீடு திரும்பி விடுதிக்கு வந்தேன். அதன் பிறகு நான் ருவன்வெளி மகாசேவைக்கு வழிபட சென்றேன். மாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் நான் விடுதிக்கு திரும்பினேன். நான் என் விடுதி அறைக்குள் நுழையும் போது யாரோ என் பின்னால் வருவது போல் உணர்ந்தேன். என் அறைக்கு எதிரே உள்ள வாசலில் இருந்த ஒருவர் என் கழுத்தில் கத்தியை வைத்து கதவை திறக்க சொன்னார். நான் கதவை திறந்தவுடன் அவர் என்னை தள்ளிவிட்டு ஒரு டி ஷர்ட்டால் எனது வாயை மூடினார். பின்னர் என் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை போட்டு எல்லா இடங்களிலும் பார்த்தார். பிறகு எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு குளியலறை விளக்கை மட்டும் போட்டுவிட்டு நான் இராணுவத்திலிருந்து தப்பி வந்துவிட்டேன், போலீசார் என்னை தேடுகிறார்கள், சிறிது நேரம் இங்கு மறைந்திருக்க அனுமதிக்குமாறு கேட்டார். இங்கேயே இருக்க விடுங்கள், உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் எனவும் கூறினார். ஆனால் கத்தியால் எனது தொண்டையை அறுத்து விடுவேன் எனவும் கூறியிருந்தார். அவர் என் அருகில் அமர்ந்து என் கைகளை முன்னோக்கி நீட்டுமாறு கூறி கட்டி வைத்தார். வாயை ஒரு துணியால் மூடினார். எனது கையடக்க தொலைபேசியை வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். என் தொலைபேசியை எடுத்து எனக்காக ஒரு இந்தி மொழி பாடலை போடுமாறு கேட்டார்.
நான் பாடலை போடாமல் அவருடன் போராடினேன். எனது கையில் கத்தி வெட்டு காயம் ஏற்பட்டது. அவர் என்னை கொன்று விடுவார் என பயந்து அவர் சொன்னதை நான் செய்ய ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிருந்தது. அவர் அனைத்தையும் முடித்துவிட்டு எனது தொலைபேசியிலேயே என்னை புகைப்படம் எடுத்தார். நான் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்கிறேன். நடந்த விடயங்களை வெளியே கூறினால் உங்களுக்கு தான் பிரச்சனை, மருந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு அந்த நபர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். என் கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்தன. நான் அவற்றை அவிழ்த்த போது அறையின் கதவு மூடப்பட்டிருந்தது. ஒரு ஜன்னல் திறந்திருந்தது. அசௌகரியத்தை தாங்க முடியவில்லை. அதனால் நான் குளித்தேன். பின்னர் விரைவாக மருத்துவரிடம் சென்று நடந்ததை கூறினேன். அவரும் தனது தந்தையிடம் தொலைபேசியில் கூறினார். பின்னர் சம்மாந்துறை மருத்துவமனையில் உள்ள எனது நண்பர் ஒருவரிடம் கூறினார். இதற்கிடையில் சந்தேக நபரை தேடி ஐந்து போலீஸ் குழுக்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தன. இவ்வாறு பெண் மருத்துவர் கூறிய பின்னணியில் கல்நேவ பகுதியில் நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை விசாரணைக்காக நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை சந்தேக நபர் நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்ட போது போலீசாரினால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாக நீதவானிடம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அனுராதபுரம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய சிறிவர்த்தனவுக்கு சொந்தமான அத்தனகல்ல பகுதியிலுள்ள காணியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய சுற்றி வளைப்பின் போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசீன்கள், நூற்றி முப்பது தோட்டாக்கள், கை துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆறு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தன சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். அத்துடன் குறித்த காணியில் பணியாற்றிய சில ஊழியர்களிடமும் இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சிவகார்த்திகேயன் நடிப்பில் அவரது இருபத்தி ஐந்தாவது படமான பராசக்தி படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பூஜை ஆரம்பிக்கப்பட்டு படப்பிடிப்பு உடனடியாக தொடங்கப்பட்டது. முதலில் சென்னையிலும் மதுரையிலும் சில காட்சிகளை படமாக்கினர். இந்நிலையில் இப்படக்குழு இலங்கை வந்தடைந்துள்ளது. அங்கு சிவகார்த்திகேயனின் கதாபாத்திரத்துடன் தொடர்புடைய முக்கிய காட்சிகளை படமாக்கி வருகின்றார்கள். இது தொடர்பான காணொலிகள் வெளியாகி சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. மட்டக்களப்பு ஏறாவூர் ரிசி குவார்டர்ஸ் பகுதியில் அமைந்துள்ள நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் தற்காலிக மூலஸ்தானம் உடைக்கப்பட்டதோடு ஆலயத்தின் உண்டியல் பணமும் திருடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் நடந்துள்ளதுடன் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களிலும் குறித்த திருட்டுச் சம்பவம் பதிவாகியுள்ளது. இதன்போது ஆலய மூலஸ்தானத்தில் உள்ள வெண்கலத்திலான நாகசிலை, பிள்ளையார் சிலை, விளக்குகள் உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் உண்டியலும் திருடப்பட்டுள்ளது. ஆலயத்தில் களவாடப்பட்ட உண்டியல் ஆலயத்தின் முன்பக்க வளாகம் ஒன்றினுள் கிடப்பதை பிரதேசவாசிகள் அவதானித்துள்ளனர். இதுவரை திருட்டுச் சம்பவம் தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் இது தொடர்பாக ஏறாவூர் போலீஸ் நிலையத்திலும் ஆலய நிர்வாகத்தினரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் யக்கலமுல்ல பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான சிறிதத் தம்மிக்க பதிமூன்றாம் திகதி அன்று மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அக்மீமன தலகப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையை சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த ஓய்வு பெற்ற சிறைச்சாலை அதிகாரி கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிதாரி அவரது தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாகவும், எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஸ்ரீதத் தம்மிக்க கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் அதிகாரியாக சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த படுகொலை தொடர்பாக அக்மீமன காவல்துறையினர் உள்ளிட்ட நான்கு காவல்துறை குழுக்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் கொட்டகலை நகரில் உள்ள கோவிலில் நடைபெற்ற திருவிழாவிற்கு கொண்டுவரப்பட்ட யானை ஒருவரை தாக்கியுள்ளது. யானையின் தாக்குதலில் காயமடைந்த நபர் கொட்டகலை பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கோவில் ஊர்வலம் முடிந்து யானை கோயில் வளாகத்தில் உள்ள ஒரு இடத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒருவர் யானைக்கு உணவளிக்க முயன்றுள்ளார். இதன் போதே குறித்த நபரை யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யானை பாகன் அதிக குடிபோதையில் இருந்ததால் தாக்கப்பட்ட நபர் யானைக்கு உணவளிக்க முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலி கடவுச்சீட்டில் இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய நபர் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தல்காரரான புகுடு கண்ணா என அழைக்கப்படும் புஷ்பராஜாவின் சகோதரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர். கல்முனையில் உள்ள வியாபார நிலையத்தில் ஏறாவூரைச் சேர்ந்த மூன்று நபர்களால் திருட்டு சம்பவம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் கல்முனைக்கு வருகை தந்த திருடர்கள் வாகனம் ஒன்றில் குறித்த வியாபார நிலையத்திலிருந்து எண்ணெய் பீப்பாய்களை திருடிச் சென்றுள்ளனர். பின்னர் விடயமறிந்த கல்முனை போலீசார் வேகமாக விரைந்து ஏறாவூரில் வைத்து சம்பவத்துடன் தொடர்புடைய திருடன் ஒருவரை கைது செய்ததோடு இருவர் தப்பி சென்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. கைது செய்தவரின் தகவலின் அடிப்படையில் வாகனமும் திருடப்பட்ட பொருட்களும் செங்கலடியில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலின் போது நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் முயற்சி செயல்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ஜனக திஸ்ஸகுட்டி ஆராய்ச்சி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்திற்கு சென்று நாமல் ராஜபக்சவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகிறோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்சதான் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டிற்காக உழைத்த தலைவர் mahinda ராஜபக்ச ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே mahinda ராஜபக்ச முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்சவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெலிவேரிய அரலியகஸ்தேக சந்தையில் பதிமூன்றாம் திகதி அன்று நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்து கம்பஹா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தகவலின்படி காரில் பயணித்த ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதன்போது அவரது இடது கையில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர் நிற்காமல் மருத்துவமனைக்கு காரை ஓட்டிச் சென்றுள்ளார். மோட்டார் சைக்கிள் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் பிஸ்டல் வகை துப்பாக்கியை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தியதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து தற்போது மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. கொடியேற்றத்தை அடுத்து சிலுவை பாதை, நற்கருணை ஆராதனை மற்றும் திருச்சொரூப பவனி ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இத்திருவிழாவிற்கு இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து பெருமளவு பக்தர்கள் வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை லூர்து ஆனந்த் ஆண்டகை மற்றும் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார், நெடுந்தீவு பங்கு தந்தை உள்ளிட்ட அருட்தந்தைகள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்திருவிழாவிற்கு இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து பெருமளவு பக்தர்கள் வருகை தந்ததுடன் குறித்த நிகழ்வில் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.